போன சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு நடவு இயந்திரத்தை வச்சு தான் நம்ம வயலில் அந்த கரும்பு நடவு நடந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அதோட லிங்க்கை நான் தரேன், அந்த தொகுப்பையும் பாருங்கள். நம்ம வயலோட ஒரு பகுதி பார்த்திங்கன்னா கடைசியாக இருக்குது. அதுக்கு போகிறதுக்கான பாதைகள் வந்து எதுவும் இல்லை. நம்ம அதுக்கு போகணுன்னா நம்ம வயல் மூலியமாக அந்த வரப்பெல்லாம் தாண்டி தான் போகணும். அந்த அந்த வயலுக்கு வந்து இந்த கரும்பு இயந்திரத்தை எடுத்துகிட்டு போனப்போ சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதோட தொகுப்பு தான் இது. வாங்க பார்க்கலாம்.
கரெக்ட் பண்ண மாட்டேங்குது சதீஷ. ஏங்க, நல்லா லெஃப்ட் போக சொல்லுங்க, லெஃப்ட் போயிட்டு வர சொல்லுங்க, லெஃப்ட் போக சொல்லுங்க அவரை. இந்த கரும்பு நடவு இயந்திரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்து உழவு ஓட்டி ரெடி பண்ணி வயலை ரெடி பண்ணிட்டோம்னா மற்ற எல்லா வேலைகளையுமே இந்த கரும்பு நடவு இயந்திரம் செஞ்சிடும். என்னென்ன வேலைகள் என்று சொன்னீங்கன்னா, மெஷின் வந்து பார் போடும். பார் போட்டு விதை கரும்பை இதில் இருக்கக்கூடிய இந்த பிளேடில் கட் பண்ணி கட் பண்ணி அந்த பார்லேயே அதில் போட்டுக்கிட்டே போவோம். பின்னாடியே வந்து எர்த்திங் அப் மெஷின் இருக்குது, அது வந்து மண்ணு தள்ளிக்கிட்டே வந்துடும்.
விவசாயத்தை பொறுத்தவரையும் எந்த ஒரு வேலையும் ஈஸியாக பண்ண முடியாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதில் ஒரு கடின உழைப்பு இருக்குது. இந்த காணொலி மூலிமா அது உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். நான் சொல்கிறது சரிதான்னா ஒரு லைக் கொடுங்க. வேறு ஒரு காணொலியில் வேறு ஒரு களத்தில் நம்ம சந்திப்போம். அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.